வணக்கம், என்னுடைய பேர் ஜோசப் ராஜ்குமார். நான் வந்து மத்திய தோட்டப்பயிர் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து பூச்சியல் விஞ்ஞானியாக வேலை பார்த்துட்ருக்கேன். என்னுடைய சர்வீஸ்ன்னு சொல்லும்போது நான் கேரளா agriculture யூனிவர்சிட்டியிலேருந்து கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். அதில் வந்து ஏலம், அதுபோல் தானே நல்ல மிளகு அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணேன். ரெண்டாயிரத்தி ஏழு முதல் நான் வந்து தென்னையில் வந்து விஞ்ஞானியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தென்னையை தாக்கக்கூடிய மிக முக்கியமான பூச்சிகளில் ஒன்று தான் காண்டாமிருக வண்டு. இப்போ காண்டாமிருக வண்டு வந்து முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே இதை வந்து நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து தென்னையுடைய குருத்து ஓலையை வந்து தாக்கக்கூடியது, தென்னையுடைய பூங்குலைகள், அதாவது நம்ம வந்து பாலைகள் வந்து தாக்கக்கூடியது. மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காயை கூட இப்போ அடுத்த காலத்தில் வந்து தாக்கிட்டுருக்கு. தென்னம் பிள்ளைகள் நம்மளை வைக்கும் வைக்கும்போதே அதனுடைய மண் பகுதியில், அதாவது அந்த காலர் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த காலர் ரீஜன்லேயே அந்த காண்டாமிருக வண்டு உள்ளே போய் அதனுடைய குருத்தை அப்படியே சாப்பிட்ருது. இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால் தென்னம் பிள்ளைகளுடைய இனிஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது ஆரம்ப கட்ட வளர்ச்சியை அதிகமாக பாதிக்குது. பெரிய தென்னை மரத்தை பார்த்திங்கன்னா குருத்தோலையை பாதிக்குது. அப்போ அதனுடைய ஃபோட்டோசிந்தட்டிக் ஏரியா கம்மியாயிருது. எஸ்பெஷலி இந்த பாலை, அதாவது நம்ம பூங்குலைகளை சாப்பிடும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு கொலை அப்படியே காஞ்சி போயிடுது. இதை தவிர இப்போ தேங்காயும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரத்துக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு பூச்சி, அது வந்து இது வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, உலக அளவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த பூச்சி வந்து எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. லக்ஷ்ணால நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இனி அதை வந்து அதனுடைய நிர்வாகம், அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தென்னையை வந்து நம்ம எப்போவுமே அதனுடைய அதான தென்னை பிள்ளை நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த தென்னை பிள்ளை மாதிரி அதை பார்க்கணும். அப்போ அப்பப்போ அதை கவனிக்கணும். சிஸ்டமேட்டிக் மானிட்டர் ரொம்ப கிரிட்டிக்கல். இது தவிர நம்ம ப்ரொஃபலைட்டிக், அதாவது இந்த பூச்சிகள் எல்லாம் தாக்குற முன்னாடி நம்ம ஒன்று பண்ணலாம். எப்படின்னா அந்த குருத்தோலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குருத்தோலையை சுற்றி மூணு ஓலையுடைய கவுளுகள் இருக்கும். அதில் வந்து veppam pinakku, அது மாதிரி ஆற்று மணல், இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டோன்னு வைங்களேன், அது வந்து அதுக்குள்ளால் இருக்கும். அப்போ அந்த காண்டாமிருகம் வண்டு உள்ளே சாப்பிட போச்சுன்னு சொன்னால் அந்த கழுத்தில் அது போய் அது வந்து உண்மையிலே அந்த வண்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக அது உள்ளே போக முடியாது. ஸோ இது வந்து முற்காலத்துலேருந்தே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த veppam pinakku இல்லாத இடத்துல நமக்கு புன்னம் பிண்ணாக்கு யூஸ் பண்ணலாம். இதை அடிஸ்தானத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால் ஒரு சின்ன கேக் டெவலப் பண்ணியிருக்கோம், பொ பொட்டானிக்கல் கேக். அது வந்து எங்களுடைய சிபிசிஆரோட ஒரு ஒரு கண்டுபிடித்தோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து சின்ன வட்டமாக அந்த மாதிரி கேக்காக இருக்கும். அந்த கேக்கை வந்து நம்ம வந்து உள்ளுக்கு போச்சுன்னு இந்த ஓலைக்கவுளில் வச்சோன்னு வைங்களேன், அது வந்து இந்த காண்டாமிருகம் வண்டு தாக்குதலேருந்து நமக்கு முழுமையான ஒரு விடுதலை கிடைக்கும். இதை தவிர ஒரு சின்ன ஒரு பேஸ்ட்டும் டெவலப் பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம குருத்தோலையில் புரட்டி விட்டுன்னு வைங்களேன், இந்த காண்டாமிருகம் வண்டு தாக்குதல் குறைக்கும்.
இனி எப்போவுமே ஒன்று வச்சு நம்ம செய்யக்கூடாது. இந்த கட்டுப்பாடு முறைன்னு சொல்லும்போது பல விதமான கட்டுப்பாடு முறைகள் நம்ம வந்து கையாளணும். அதில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், veppam pinakku மணல் மிக்ஸ் பண்ணுறது, பொட்டானிக்கல் கேக் நம்ம பண்ணுறது, பேஸ்ட் நம்ம தடவுறது. இனி நம்ம கடையில் நம்ம இதில் துணிக்கெல்லாம் போடக்கூடிய அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாப்தலின் பால்ஸ், அதே நம்ம யூஸ் பண்ணலாம். அதே நம்ம யூஸ் பண்ணி அதையும் அந்த ஓலைக்கொல்லில் போட்டு கொஞ்சம் மணல் போட்டிங்கன்னு வைங்களேன், அதில் வந்து இந்த பூச்சியோட தாக்குதல் நமக்கு ரொம்ப எளிமையாக வந்து இது கட்டுப்படுத்தலாம். சாணியில் இருக்கக்கூடிய புழு, காண்டாமிருக வண்டுடைய புழுக்கள், முட்டை எல்லாமே அந்த வேஸ்ட் ஏரியா, அதாவது இந்த சாணி அந்த மாதிரி ஏரியாவில் தான் அதிகமாக போடும், அதெல்லாம் தான் டெவலப் பண்ணுது. அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வண்டு மட்டும்தான் தென்னையை தாக்குது. மற்ற எல்லா விதமான வளர் திசைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே சாணியில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து சாணியை வந்து ரொம்ப ஈஸியாக அதை டார்கெட் பண்ணிக்கலாம். அப்படின்னா நாங்கள் வந்து எப்போவுமே கேரளாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து லெவலில் பண்ணிவிட்டு எல்லா விதமான இந்த பசுமாடெல்லாம் வளர்த்தக்கூடிய விவசாயிகளை வந்து நாங்கள் கூப்பிட்டு அவங்கள வந்து கூட்டாய்மையை ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மெட்டாரைசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபங்கஸை நாங்கள் வந்து கொடுக்குறோம். இப்போ மெட்டாரைசியம் ஃபங்கஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாணியில் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரை அந்த சாணியில் அதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த மெட்டாரைசியத்துக்கு இருக்குது. எப்போதெல்லாம் அந்த சாணியில் அந்த புழு வந்து காண்டாமிருகம் வந்து அந்த முட்டை போடுதோ அந்த முட்டை போட்டு அந்த புழு ஆகிற டைம்லேயே இந்த ஃபங்கஸ் வந்து அதை வந்து அட்டாக் பண்ணி அந்த புழு வந்து அப்படியே கொன்றும். இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு டெக்னாலஜியாக நாங்கள் வந்து சொல்லுவோம். இந்த மெட்டாரைசியம்னு சொல்லக்கூடிய ஃபங்கஸ் மாதிரியே ஒரு களை இருக்குது. அதாவது கேரளாவில் அந்த களை ரொம்ப அதிகமாக இருக்குது. கிளீரோடென்ட்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு களை. அந்த களையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த களையில் வந்து சில ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. அந்த ஆல்கலாய்ட்ஸ் வந்து இந்த புழுவை வந்து கூட்டுப்புழு, அதாவது இந்த புழு வந்து கூட்டுப்புழுவாக மாற்றாது, அதாவது பியூப்பாக மாற்றாது, லார்வா லார்வாயாக இருந்துடும். லார்வா பியூப்பாக மாற்றினா கொஞ்சம் ஹார்மோனல் சேஞ்சஸ் வரணும். அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து தடை பண்ணி அதை வந்து அப்படியே லார்வா பியூப்பல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து மாற்றக்கூடிய அந்த களை, அந்த கிளியரோடென்ட்ரத்தை நம்ம கம்ப்ளீட்டாக ஃபீல்ட்லேருந்து கட் பண்ணி அதை வந்து நீங்கள் சாணி குழியில் போட்டிங்கன்னு வைங்களேன், அது வந்து அந்த சாணியில் இருக்கக்கூடிய அந்த சாணியை சாப்பிடக்கூடிய டைமில் வந்து மொத்தத்தில் வந்து அந்த புழு வந்து வளர்ச்சியை தடை பண்ணியிருக்கும். இதுவும் நிறைய விவசாயிகள் பண்ணி அவங்க வந்து அதனால் நிறைய பயன்பெற்றிருக்காங்க. நான் மீண்டும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பொட்டானிக்கலி மேனேஜ் பண்ணிக்கலாம், சிஸ்டமேட்டிக்காக மானிட்டர் பண்ணிக்கலாம். அது வந்து எப்போவுமே நம்ம முன்னாடி உள்ள ஆளுகள்லாம் பண்ணும்போது வண்டை வந்து குத்தி எடுக்கக்கூடிய அந்த ஒரு செல்லி கோல் அப்படின்வாங்க, அந்த கோல் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நாப்தலின் பால்ஸ் உபயோகிக்கலாம், பொட்டானிக்கல் கேக் உபயோகிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இறுதியான என்ன இந்த பூச்சியை கட்டுப்படுத்த சொன்னோம்னா நம்ம வந்து system approach, especially crop habitat diversification. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மட்டும் இல்லாமல் தென்னையோட ஒரு ஊடு பயிர்கள் நம்ம பண்ணும்போது ஒரு ஊடு பயிர்லேருந்து வரக்கூடிய மணம் வந்து இந்த காண்டாமிருக வண்டை வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளார வர வைக்காது. அது வந்து ரொம்ப நல்ல ஒரு டெக்னாலஜியாக சொல்லலாம். இது வந்து எல்லா விவசாயிகளும் கடைபிடிச்சிட்டிங்க வைங்களேன், இது வந்து ரொம்ப குணமேன்மை வருது. பூச்சி மட்டும் மாத்திர கொல்றது இல்லை, பூச்சி மாற்றி நிப்பாட்டுறது கிடையாது. அதனால் நல்ல வருமானமும் விவசாயி கிடைக்குது. அதனால் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் வந்து நம்ம கூடுதலாக பண்ணணும். காண்டாமிருக வண்டு வந்து எப்போவுமே காயப்படுத்தும் தென்னையை, அது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அந்த காயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காயம் வர்றதுனால தான் மற்ற பூச்சிகள் தாக்குதல் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பூச்சியை நல்ல முறையில் தெரிஞ்சு இந்த பூச்சியோட தாக்குதல் கரெக்டாக கண்டுபிடிச்சி இதை கட்டுப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக இது பண்ண முடியும்னு நான் சொல்லிக்கிறேன்.